அருமையான நாட்டியம்.
ஆஹா, நாம் தேடி வந்தது நம்முடைய ஆண்டவனுக்கு கிடைக்க வேண்டிய புகழ் மாலை பெற்று விட்டோம்.
அடடடடா.
அதனால் இப்பொழுது நம்முடைய ஆண்டவனை பார்க்க வேண்டும். புறப்பட்டு வருகிறேன்.
பெண்ணே, நில். ஆமா, எங்கே செல்கின்றாய்?
எங்க செல்றியா?
எங்க போற?
ஆமா, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, அதனால போறேன்.
வந்த வேலை முடிந்து விட்டதா?
உண்மைதான்.
இன்னும் வேலையே ஆரம்பமாகல, அதற்குள்ளாக முடிந்து விட்டது என்று கூறுகின்றாய்.
ஆரம்பமாகலையா?
நியாயமா இது?
ஆமா சுவாமி.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, கோடி மலர்கள் கொட்டிய அழகு.
ஐயோ, இது நான் வெம்பா போயிடுச்சே.
இதை போன்ற அழகு நான் இதுவரை கண்டதே கிடையாது. பெண்ணே, ஆயா
ஆமா, என்னங்க என்ன சொல்றீங்க?
என்னங்க? ஆமா, ஆசையா ஒரு கணவனை மனைவி இப்படிதான் கூப்பிடுவாங்க.
என்ன சொல்றீங்க?
என்னங்க என்னங்க?
ஐயோ, அப்படிலாம் கிடையாது. பெரியவங்களை மரியாதையா கூப்பிடுன்னு சொல்லிருக்காங்க.
என்னுடைய மனைவி இந்திராணி இருக்கின்றாளே, அவளுக்கு கூட இப்பேற்பட்ட அழகு கிடையாது.
ஆமா. ஐயோ
உன்னை எப்பொழுது பார்த்தேனோ அப்பொழுது என் மனதை அப்பொழுது என் மனதை உன்னிடத்தில் பறிகொடுத்து விட்டேன்.
ஐயோ, என்னங்க நீங்க நினைக்கிற மாதிரி இங்க எதுவும் நடக்காது.
ஏன் நடக்காது?
ஏன்னா நானும் உங்களை போல ஒரு ஆண் மகன் தான்.
என்னை போன்ற ஆண்மகன்.
ஆமா, பார்த்தா சொல்லுங்க பாரா.
என்ன என்ன
ஆம்பளைதான்.
இது என்னை நம்பி சொல்கின்றாய்?
ஐயோ, என்ன நம்பாடுற பெட்டிக்கார.
இப்படியெல்லாம் என்னிடத்தில் பொய் உரைத்து விட்டு இந்த இடத்தை விட்டு ஓடிவிடலாம் என்று சிந்திக்கின்றாயே.
ஐயோ, சத்தியமா நான் ஆம்பளை தாங்க.
நீ என்னதான் இருந்தாலும் சரி, உன்னை விட போவதே கிடையாது.
மிருதக்கார, நான் ஆம்பளை தானே? ஐயோ பெட்டிக்கார, நான் ஆம்பளையே இல்லையா?
அவருக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும்.
அது ரொம்ப நாளா சந்தேகத்துல இருக்குது எனக்கு.
ஆமா தானே, சொல்லுங்க அவர்கிட்ட.
அவருக்கே சந்தேகமா, நீ ஆனா பெண்ணா என்பது?
ஐயோ,
அவங்களாம் நம்பாத, என்ன நம்பு.
உங்களையா?
ஆமா
ஆஹா, ஆம்பளைங்களே எனக்கு பிடிக்காது,
ஆமா, ஆம்பளைங்களே வேற யாரும் பிடிக்கும்?
பிடிக்காது. ஆமா, ஆசையா பேசுவீங்க, அப்புறம் எங்க இருக்கிறீங்கன்னே தெரியாது.
என்னை நம்பு, உனக்கு வரவே வராது கொம்பு.
ஐயோ, வேணவே வேணாம். ஆமா ஆமா.
நீ என்ன உரைத்தாலும் சரி, இப்பொழுது உன்னை கட்டி அணைக்க வேண்டும்.
ஐயோ,
என்னுடைய ஆசையெல்லாம் தீர்த்து கொண்ட வேண்டும்.
கட்டி அணைக்க போறீங்களா?
ஆமா, ஒரே ஒரு முத்தம்,
வேண்டாங்க, சொல்வது கேளுங்க. வேண்டாம், விபரீதத்துல முடிந்து விடும்.
அதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஐயோ வேண்டாங்க.
அதை பற்றி உனக்கு கவலை வேண்டாம்.
ஐயோ, நான் சொல்வதை கேளுங்க, வேணாம்.
என்ன சொன்னாலும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்ணே, நிலவு நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா, காதல் அமுதம் அல்லவா.
ஆ? என்னங்க?
நிலவு நம்ம எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா, நானும் கொண்ட காதல் அமுதமல்லவா.
நேரமல்லவா, நீயும் நானும் சேர்ந்த காதல் அமுதமல்லவா, கண்ணிலிருந்து இதய வரை காதல் போராட்டம்,
கண்ணிலிருந்து இமயம் வரையில் காதல் போராட்டும்.
கண்ணிலிருந்து இதய வரை காதல் போராட்டம், நீயும் நானும் சேரும் பொழுது இதய தேரோட்டம், நெருங்கி நெருங்கி
பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும். நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும். நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும்.
உன்னை காண வேண்டும் என்றால் நிலவை காணலாம், நிலவை காண வேண்டும் என்றால் உன்னை காணலாம், உன்னை காண வேண்டும் என்றால் நிலவை காணலாம், நிலவை காண வேண்டும் என்றால் உன்னை காணலாம், கண்ணிலிருந்து இதய வரை காதல் போராட்டம்,
கண்ணிலிருந்து இதயம் வரையில் காதல் போராட்டும்.
கண்ணிலிருந்து இதய வரை காதல் போராட்டம், நீயும் நானும் சேரும் பொழுது இதய தேரோட்டம், நெருங்கி
நெருங்கி நெருங்கி பழகும் போது இரண்டும் ஒன்றாகும். நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும். லலலாலா லாலா லாலா லாலா.
அடடடடா, என்ன ஒரு சுகம், என்ன ஒரு சுகம்! இதை போன்ற சுகத்தை நான் இதுவரை நான் அனுபவித்ததே கிடையாது. சரி, இது ஒன்று வந்தேன், என்னுடைய ஆசை தீர்ந்து விட்டது. இருந்த பொழுதிலும் என் மனைவி எனக்காக காத்துக் கொண்டிருப்பார். சென்று பார்க்கலாம்.
பொம்மை இல்ல, பொம்மை இல்லையா?
அட ஏன்னா இப்போ பள்ளியில் கலை என்ன இருக்குதா பார்த்தேன் நான் இருந்தேன்.
அம்மா
தற்காலிகமா தெரியும்ல இந்த கதை தானே.
போங்க, நீங்க ரொம்ப மோசம் தெரியுமா?
மோசமா?
ஆமா.
ஆமா, நீ யாரு? இந்த தேவ சபைக்கு நீ எப்படி வந்த?
யாரா? ஐயோ, நான் யார் தெரியல?
இதுவரை நான் உங்க பார்த்ததே கிடையாது.
பார்த்தது கிடையாதா? அப்பவே சொன்ன பாத்தியா, ஆம்பளைங்க புத்தி இதுதான்.
சரி, ஆமா,
பாப்பீங்க, வருவீங்க, போவீங்க, அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு பார்த்தா யாருன்னே தெரியாதுன்னு சொல்வீங்க.
உனக்கு ஏதாவது குறை ஏற்பட்டு விட்டதா? உனக்கு என்ன வேண்டும் சொல்லு, நான் தரேன்.
ஆ, என்ன பார்த்ததே கிடையாது.
ஆஹா, இல்ல சத்தியமா இல்ல.
சத்தியமா?
ம்,
எத்த திருட்டு நீ இல்லைன்னுவேன்.
உன் மேல சத்தியமா சொல்றேன்.
ஐயோச்சி, என்னங்க என்னங்க என்ன பார்த்தா யாருன்னு தெரியல?
ஆஹா, தெரியவில்லையே.
உண்மையாவா?
உண்மையாதான் தெரியவில்லை.
ஆ, தெரியலையா?
அந்த போடு.
நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும், நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும்.
வணக்கம்.
இப்ப தெரியுதா?
தெரிந்து விட்டது.
ஆமா.
லுலுலுலுலாயா.
அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு,
ஐயோ, அப்பா இதெல்லாம்
அப்பா வருவாரா? அப்பா உனக்கு வருபடுது. மம்மு வாங்கி வருவாரா? பிச்சா வாங்கி வருவாரா? சாக்கு வாங்கி வருவாரா? லாலிபாப் வாங்கி வருவாரா? நீ அழாத,
எது வாங்கிட்டு வரனா இல்லையா? லாலிபப்பு வாங்கிட்டு வரேன்.
அப்பதான் குழந்தை அழுகி நிற்கும் வாயில வச்சு விட்டா. என்னங்க பாருங்க, என்ன தெரியல?
சரி, ஏதோ வந்த உன்னை பார்த்தேன், ஆசை பிறந்தது, என்னுடைய ஆசை தீர்ந்து விட்டது.
ஆசை தெரியல.
இருந்தாலும் எனக்காக என் மனைவி இந்திராணி காத்துக் கொண்டிருப்பாள். சென்று என் மனைவியை நான் பார்க்க
என்னங்க வாங்க, நில்லுங்க.
ஐயோ, மேல கை வைக்காத, மீண்டும் எனக்கு மனசு மாறிடும்.
ஆ, இங்க பாருங்க, கையில என்னன்னு தெரியல.
இந்த கந்தால குழந்தை
ஆமா, வேண்டாம் வேண்டான்னு சொன்னனே, அந்த முத்தத்தின் விளைவுதான் இந்த குழந்தைங்க.
ம் அப்படி ஒரு முத்தம் தாண்டி கொடுத்தேன்.
ஆமா, ரிஷி கொண்ட இரவு தங்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்க குத்தம் முடிச்சு அப்படி.
உடனே
அதனால திரும்ப அதே போல இன்னொரு தடவை இருக்கலாமா?
ஐயோ மாய,
என்னங்க வாங்க, என் உடம்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது, ஒரே அசுத்தமா வியர்வையா இருக்குது.
என்ன அதனால
அதனால அது தெரியுது பார்த்தா ஏன் நீரோட அங்க சென்று என் உடம்பெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு வரேன்.
நீரோட ம்
அது வரைக்கும் சற்று நேரம் இந்த குழந்தைய பிடிச்சிருங்க. திரும்ப வந்து.
என்னது,
ஆமா
குழந்தையை நான் வைத்திருப்பதா?
ஆமாங்க.
எனக்கு குழந்தை வச்சிருக்கலாம் தெரியாதம்மா, குழந்தை கொடுக்கத்தான் தெரியும். ஆளை விடு, நான் வரேன்.
என்னங்க சற்று நேரம் அப்ப வேணுமா வேணாவா? நெருங்கி நெருங்கி
ஐயோ, இத வார சொல்லி என்ன ஆசை காட்டுறாளே.
வேணுமா வேணாமா?
வேண்டும் அப்படின்னா சீக்கிரமா சீக்கிரமா
அப்படின்னா சற்று நேரம் வச்சிருங்க, நான் உடனே அப்படியே கண் சிமிட்ட நேரத்துல போயிட்டு உடனே வந்துடுறேன்.
சீக்கிரம் வரணும், ஏமாத்த மாட்டேயே.
சீக்கிரம் வந்துருவேன், ஏமாத்தவே மாட்டேன். நான் சத்தியமா சீக்கிரம் வந்து சர்வ ஜாக்கிரதை.
ஆகட்டும்.
பத்திரங்க, பத்திரம் பத்திரங்க, பத்திரம், குழந்தை பத்திரம், பத்திரங்க.
ம், நீ சீக்கிரமா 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 சீக்கிரமா.
என்ன இது? அந்த பெண்ணோ சென்று வெகு நேரமாகி விட்டது. ஆனால் சென்றவள் இன்னும் வரவில்லையே. எங்குதான் சென்று விட்டாள்? சென்று பார்க்கலாம்.
ஆமா, தேவலோகம் சென்றான் அருணன். அங்கே ஊனம் அடித்தவன் அங்கு சென்றால் வெற்றி மாலை சூடி வருகிறேன் என்று உரைத்தான். என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அமர்ந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது. அருணா, என்ன இது கழுத்திய மாலை?
சாமி
ஆமியா?
என்னத்த காமியா சுவாமி?
சாமி வணக்கம்.
வாழ்க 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 வாழ்க.
மாலையை பாத்தியா?
என்ன மாலை இது?
வெற்றி மாலையோட வந்துக்கிறேன் தேவலோகம் போய்.
வெற்றி மாலையா?
ஆ ஆ
அருணா, நீ யார்? அங்க ஈனமளித்தவன், அங்க ஊனம்.
ஆமா ஆமா.
நீ சென்றாய் தேவலோகத்தில் அமர்ந்தாய், வெற்றி மாலை சூடி வந்தாய் என்று உரைக்கின்றாயே, இதெல்லாம் நான் நம்புவதா?
ஆ என்னங்க?
இப்படியே சென்றாய் வெற்றி மாலை உனக்கு கொடுத்தார்களா?
ஆ வெற்றி மாலையோட வந்துக்கிறேன்.
நான் நம்ப மாட்டேன்.
எப்படி வந்தேன்னு கேட்கறியா?
ஆமா.
அன்றொரு நாள் என்னுடைய தாய் கொடுத்தா சாபம், ஆணாக இருந்தது பெண்ணாக மாறலாம், பெண்ணாக இருந்தது ஆணாக வரலாம்.
என்ன
பெண் உருவம் எடுத்த அழகா ஆடி பாடன அழகான மாலையை போட்டாங்க. வெற்றியோட வந்துக்கிறேன் ஐயா.
உனது தாய் வினவி கொடுத்த வரம் அந்த ஒரு நேரத்திலே என்னவென்று நினைத்த நேரத்தில் நினைத்த உருவம் எடுக்கலாம் என்று வரம் கொடுத்தார்கள்.
ஆ ஆமா ஆமா சாமி.
அந்த வரத்தை பயன்படுத்தி நீ உருவம் மாறி சென்றாய்.
ஆமா
அங்கு சென்று வெற்றி மாலை சூடி வந்திருக்கின்றாய்.
ஆமா சாமி.
நான் நம்ப மாட்டேன்.
என்ன நம்ப மாட்டேன்.
அங்கு எங்கு சென்றாயோ, எப்படி எந்த உருவத்தோடு அந்த உருவத்தை நான் காண வேண்டும், அப்பொழுதுதான் நம்புவேன்.
ஆ சாமியா, நானே ஏற்கனவே லோலு பாட்டுங்கிறேன், ஏன் அந்த பெண் உருவத்தை காட்ட சொல்றேன்?
என்ன அப்படி என்றால் நீ அங்கு சென்றால் வெற்றி மாலை சூடினாய் என்பதை நான் நம்ப மாட்டேன்.
ஆ இனிமே எனக்கு ஏமா வந்துட்டான் பிறகுது, என்ன தூக்கி எடுக்கும் எனக்கு என்னன்னு தெரியல. இப்ப அந்த பெண் உருவத்தை காட்டணும்.
பார்க்க வேண்டும், அப்பொழுதுதான் நம்பிக்கை வரும்.
இவ்வளவுதான் பின்தொடர்ந்து வாங்க.
ஓடி வா அருணா. அருணா, என்ன என்ன அழகு! இந்த அழகை காணும் பொழுதெல்லாம் என் மனம் என் இடத்திலே இல்லை. கண்ணே
சுவாமி ஆண்டவா,
ஆண்டவாவா? ஆண்டவெல்லாம் தூக்கி அப்பாற வைய.
ஆ.
மாமா என்று சொல்லு. கட்டி அணைத்த முத்தம் ஒன்னே ஒண்ணு.
ஐயோ, என்ன இது வம்பா போயிடுச்சு. மாமாவா?
ஆமா, என்ன வார்த்தையா?
என்ன வார்த்தை?
மாமா என்று பாசமாக சொல்லக்கூடிய வார்த்தை.
ஆமா
பாசத்தோடு அன்போடு பரிவோடு பணிவோடு.
மாமா நான் கூப்பிடணுமா? ஏன் கூப்பிடணும்?
ஆமா கண்ணு, உன்னை பார்க்கும் பொழுது என் மனம் என் இடத்திலே இல்லை.
ஆ ஆ அதனால
உனது அங்கத்தை பார்க்கும் பொழுது தங்கம் போலே ஜொலிக்கின்றது.
ஐயோ
உன் அழகை பார்த்தால் ஓவியம் போல் வரையலாம் என்று என் மனம் துடிக்கின்றது. என் இரு கரங்களும் கட்டி அணைக்கலாம் வா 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 என்று துடிக்கின்றது.
சுவாமி நிறுத்துங்க சுவாமி. ஆமா, தேவலோக சென்றேன், எந்த உருவத்தோடு சென்றாய் என்று அருணா என்று கேட்டீர்கள்.
ஆமா,
அதனால் அந்த உருவத்தை காண்பிப்பதற்கு தான் இப்பொழுது வந்தேனே தவிர இப்படி வம்பு வரும்னு எனக்கு தெரியாது. நான் போய் அந்த உருவத்தோடு வரேன்.
வம்பெல்லாம் ஒண்ணும் இல்லை கண்ணு, வம்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த உருவமே நல்லா இருக்குது.
ஐயோ
அப்படியே கட்டி அணைத்து மாமா மாமான்னு ஒரே ஒரு முத்தம் பச்சுக்குன்னு.
சுவாமி, ஐயோ தூரம் போங்க. ஆஹா, என்னால முடியாது.
முடியாதா?
ஆஹா.
அங்கமெல்லாம் தங்கம் என பாடட்டுமா, உன் அழகையெல்லாம் ஓவியமா எழுதட்டுமா? அங்கமெல்லாம் தங்கம் என பாடட்டுமா, உன் அழகையெல்லாம் ஓவியமா எழுதட்டுமா? பார்த்து பார்த்து ரசிக்கட்டுமா?
ஐயோ
பார்த்து பார்த்து ரசிக்கட்டுமா? நீ ஆடும் ஆடலிலே அதிசயமா? சிங்கார நெற்றியிலே பொட்டுடனே சேர்ந்தே சுவை தொடலாம் புவிதனிலே.
வேண்டாம், நான் சொல்வார்
சிங்கார நெற்றியிலே பொட்டுடனே சேர்ந்தே சுவை தொடலாம் புவிதனிலே. ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம்.
ஆமாம், வாலி கதை இப்படி தான் வரும். வாலி மோட்ச கதை இப்படி தான் வரும்.
என்ன என்ன அழகு, என்ன எவ்வளவு இன்பம் பேரின்பம். ஏன் இரு மனதிலே கண்டதில்லை இது போன்று பேரின்பம். உன்னிடத்திலே கண்டேனே பேரின்பம். ஆஹா, இன்பமோ இன்பம், பேரின்பம். எங்க
ஏன் நிக்கிறான்? வர சொல்லு.
இன்னும் ஒரே ஒரு தடவை.
ஏற்கனவே இடுப்பு வலிக்குது தெரியுமா?
என்ன இது?
ஆமா தெரியல குழந்தைக்கு. அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, அப்பா பாரு அப்பா பாரு.
யாரப்பா? யாரப்பா?
ஆமா நீங்க தான் அப்பா.
யாருங்க? யாரப்பா? ஒரே ஒரு முத்தம் தான் கொடுத்த.
அந்த ஒரே ஒரு முத்தத்தோட பரிசு தான் இந்த குழந்தை.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன்.
ஆ நம்ப மாட்டீங்களா?
ஆஹா,
ஏன் போய் எங்கன்னா முகஜாடி எங்கன்னா ஸ்கேன் பண்ணுமா என்ன தெரியல. எங்க பாருங்க, உங்களை மாதிரி இருக்குது பாருங்க.
என்ன மாதிரி தான் இருக்குது.
அதே மூக்கு, அதே கண்ணு, அதே வாயும், அதே.
சரி சரி, நான் வந்த வேலை முடிஞ்சது, நான் போய் வரேன்.
சாமி வாங்க, எங்க போறீங்க?
ஏன் இந்த பாரத பிரபஞ்சத்தில் அனைத்திற்கும் ஒளி தருவது என்னுடைய வேலை. அதிகாலையில் செல்ல வேண்டும், இந்த உலகிற்கெல்லாம் ஒளி தர வேண்டும். நான் சென்று வருகிறேன்.
நீங்கள் ஒளி தர வேண்டும். நான் ரதத்தை பூட்டினால் மட்டும்தான் நீங்கள் ஒளி தர முடியும்.
ஆமா, சரி சரி சரி, போனதெல்லாம் போகட்டா, நீ போய் உருவோடு வா, நம்ம ஒளி தர.
அதனால் இந்த உருவத்தோடு
ஓடி ஓடி.
இங்க வாங்க, இங்க பாருங்க, இந்த உருவத்தோடு நான் வர முடியுமா?
அதான் உருவ மாத்திக்கோ போ.
அதனால இந்த குழந்தைய சற்று நேரம் உங்க கருத்துல வச்சிருங்க. நான் போய் அந்த உருவத்தை மாத்திட்டு வரேங்க.
அப்படியா?
ஆமா, சீக்கிரமா வந்துருவேன்.
உடனே வந்துடணும், உடனே வரணும்.
அப்படி சிட்டிக்கு போற நேரத்துல ஓடி வந்துருங்க.
அப்படியா?
பத்திரமா பிடிங்க, சர்வ ஜாக்கிரதையா இருக்கட்டும்.
நிஜமா?
குழந்தை பத்திரங்க, குழந்தை பத்திரம். என்னங்க
நான் குழந்தை தூக்க கூட தெரியாது. ஐயோ ஐயோ ஐயோ, இல்ல நீயே வச்சுக்கோ. ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் தாய் தான் அன்போடு பண்போடு பாசத்தோடு பணிவோடு வளர்க்க வேண்டும்.
அப்படின்னா தந்தைக்கு பங்கே கிடையாது அதுல.
தந்தைக்கு என்ன தெரியும்? வளர்க்க தெரியாது தெரியும்.
ஆஹ் நீங்க வளர்க்க தேவையில்ல, சற்று நேரம் பிடிச்சிருங்க.
அப்படியா?
அப்படியே சிட்டிக்கு போற நேரத்துல சீக்கிரம் போயிட்டு வந்துடுறேன்.
உடல் எல்லாம் அசுத்தமா இருக்குது.
ஆமா, சுத்தம் செஞ்சுட்டு வந்துடுறேங்க.
அப்படியா?
சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுறேங்க.
உடனே வரணும், உடனே வரணும்.
ஜாக்கிரதை, பத்திரம், குழந்தை பத்திரம்.
சீக்கிரம் வா.
போயிட்டு வரட்டுங்க, சீக்கிரம் வந்துடுறேன்.
ஐயோ, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
சீக்கிரம். ஜாக்கிரதை.
நீராடிட்டு வருகிறேன் என்று சென்றவள் இன்னும் காணவில்லையே, எங்குதான் சென்றிருப்பார்?
தேவேந்திரா, முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி நாலு ரிஷிகள், கின்னரர், கம்புடர், சித்தர், வித்யாதரர், கருணர் யாவருக்கும் தலைவன்.
சூரிய பகவானா
சக்தியின் அறுபதாயிரம் தோழிமார்களிலே சிறந்த அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாட்டியமார்களை கொண்டு நாட்டியம் ஆண்டு பார்க்கக்கூடிய நீ இங்க என்ன வேலை?
இங்கு இருக்கும் இயற்கை காட்சியெல்லாம் பார்த்து விட்டு போகலாம் என்று வந்து.
தேவலோகத்தில் இல்லாத இயற்கை அதிசயம் அழகா இங்க இருக்கின்றது.
ஆமா ஆமா, இந்த உலகுக்கெல்லாம் ஒளி தரக்கூடிய சூரிய பகவான் நீங்கள்.
அப்படியா? உண்மைதான்.
ஆமா, இங்க என்ன செய்றீங்க?
நீ எப்படி வந்து அப்படிதான் காத்து வாங்கலாம்னு வந்து.
காற்று வாங்க வந்தீர்களோ?
உண்மைதான்.
ஏன் தேவலோகத்துல வரலையா காற்று?
நான் எங்க அனலாகிறேன், கொஞ்சம் குளிர்மா இருக்குமா ஆ அப்படின்னு தான் வந்தேன்.
குளிர்ச்சியாகட்டும். அப்படியா?
என்ன ஒரு கை முன்னங்குது, ஒரு கை
என்ன இது, நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
ஏதோ
நாராயண நாராயண
ஐயோ ஐயோ,
வந்துட்டோம் வந்துட்டோம்.
போச்சு. ஓ நந்த நந்த கோவிந்த மாதவ நாராயணா, நான் முகன் படைத்த தேவனை காத்தே நாராயணா, ஹரிஓ நாராயணா.
கோவிந்த நந்த கோவிந்த மாதவே நாராயணா, நான் முகன் படைத்த தேவரை காத்த நாராயணா, ஹரி ஓம் நாராயணா.
பத்தர்கள் போற்றும் பத்ராச்சலனே நாராயணா, பாருங்கா உன் தெய்வம் நீயே நாராயணா, ஹரிஓ நாராயணா.
கோவிந்த நந்த கோவிந்த மாதவே நாராயணா, நான் முகன் படைத்த தேவரை காத்த நாராயணா, ஹரி ஓம் நாராயணா.
நாராயண நாராயண நாராயண. தேவேந்திரா, தேவேந்திரா, இங்க இங்க
உன்னதான் பார்க்க போறாங்க ராஜுர.
அவரை நான் ஏன் கூப்பிடுறேன்? தேவேந்திரா,
தேவேந்திர மாட்டேங்கிறான், தேவேந்திர மாட்டேங்கிறான்.
பொன்னுலக ஆளக்கூடிய தேவேந்திர. ஆமா,
சுவாமி இங்க வர காரணம்
தேவலோகத்தை விட்டு இப்படி வந்து இருக்கின்றாய், என்ன ஒன்று புரியவில்லையே.
சற்று நேரம் இந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்த்து விட்டு போகலாம் என்று வந்து, வேறொன்றும் கிடையாது.
வேற ஒன்றுமில்லை.
நம்மளும் கேட்கல, நம்மளும் கேட்கல.
ஆமா, நானும் அந்த நேரமா பாக்குறேன், இப்படி இப்படி நெளிற, ஒரு கரத்தை பிரிச்சு பேசுற,
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை.
இன்னொரு கரம், இன்னொரு கரம்,
இதோ
இன்னொரு கரம்
இதோ
இருக்கிற கரம் இல்லையா? நாராயண நாராயண நாராயண.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்க கூடாது. வாழு வாழுது.
தேவேந்திரா, என்ன இது அதிசயமா இருக்கிறது? தேவர்களம் தலை சிறந்த தேவ இந்திரன், உன்னை சிரசிலே சிறு சிறு குழந்தை எப்படி ஒன்று புரியவில்லையே.
மாட்டேங்கிறான் மாட்டேங்கிறான்.
நாராயண அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். யாரா உலகத்துக்கெல்லாம் ஒளி கொடுக்க வேண்டிய சூரிய பகவான் இப்படி வந்தது.
உண்மை உண்மை உண்மைதான். ஏதோ காற்று வாங்கலாம் என்று ஓடி வந்தோம். சரி, கண்ணியம் நேரத்திலே மூ உலகையும் சுற்றி வள வரக்கூடிய நீ இங்க என்ன வேலை?
நானும் உல்லாசமா தான் வந்தேன். ஆனா உங்களை என்ன நீ என்ன நெளிற?
உல்லாசமா வந்தியா? உல்லாசமா வந்த உல்லாசமா வந்த
ஆமா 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 ஆமா, உனக்கு ஒரே கரம் தானா?
அது ஆயிரம் கரங்கள், அதுல ஒரு கரம் உனக்கு காட்டுறேன்.
இன்னொரு கரம் இல்லையா?
தோ
இன்னொரு கரம், இரண்டு கரத்தை காட்ட வேண்டியதானே.
தோ ரெண்டு கரமா ரெண்டு கரமா
என்னாச்சு என்னாச்சு? நாராயண நாராயண. நாம் இருவரும் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் சின்ன சிறு குழந்தையின் குரல் கேட்கிறது.
அங்க கேக்குது.
இங்க நாராயண நாராயண நாராயண. சூரிய பகவானே, தேவேந்திரா,
யாரு இந்த உலகத்துக்கெல்லாம் ஒளி தரக்கூடிய சூரிய பகவானா?
என்ன இது குழந்தை தேவேந்திரா?
வெட்கம், வேதனை, அவமானம். ஐயோ, இதெல்லாம் ஒரு
அங்க என்ன வாழுதான்? அங்க என்ன வாழுதான்?
இந்த இடத்துல ஒரு குழந்தையா
எனக்கு
தேவேந்திரா, நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று, அதனால் விழுந்தே அம்மா கன்று. நாராயண நாராயண. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று, அதனால் விழுந்தே அம்மா கன்று. தேவேந்திரா, ஏதோ அறிந்ததும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் குழந்தை கரந்தல் வந்துவிட்டது.
வந்து விட்டது.
சரி, முறையோடு வைத்துக் கொண்டு வருகிறேன்.
நாரதா
நாரதா நாரதா நாரதா நாரதா நாரதா நாரதா நாரதா
நாரது
யாருக்கு அதை நாட்டி என்ன பார்த்து நான் தான் நான் தான்.
நாரதா
நாரதா,
சரி, ஆமா, இந்த குழந்தை எப்படி வந்தது?
எல்லாம் உன்னால் வந்த வினைதான்.
என்னால் வந்து விடையா?
ஆமா, பூமி பாரத்தை தீர்த்து வைக்க வேண்டும், அதற்கு ஏதாவது வழி இருந்தால் கூறுங்கள் என்று உரைத்தீர்கள்.
புரியவில்லையே. ஒரு
நானும் நீங்கள் உரைத்தபடி அழைத்து தேவர் மூவர் அஸ்ததிக்கு பாலகர் அனைவரும் ஒன்று கூட்டினேன். முதல் அழைப்புதல் யாருக்கு கொடுக்க சொன்னீங்க?
சூரிய பகவானுக்கு.
சூரிய பகவானுக்கு கொடுத்தேன்.
அதனால வந்த வம்புதான்.
ஆனா அந்த இடத்திலே சூரிய பகவான் வரவில்லை. அதற்கு பதிலாக என்னுடைய ரத சாரதி அருணன் அங்கு வந்தான். அருணன் வந்தவன் எப்படி வந்தான்?
எப்படி வந்தான்?
ஆண் உருவில் வரவில்லை, அழகான ஒரு பெண் உருவம் தாங்கி வந்தான்.
பெண் உருவம்
அவளை பார்த்த உடனே என் மனதானது அவனிடத்தை பறி கொடுத்து விட்டேன்.
கொடுத்துட்டேன்.
ஆனால் கட்டி அணைத்தேன். ஒரு முத்தம் தாயா கொடுத்தேன், அதுக்கு குழந்தை பிறந்துச்சியா?
ஒரே முத்தம், ஒரு முத்தத்துக்கு ஒரு குழந்தை, இன்னொரு முத்தம் தரத்தானே.
ஒரு குழந்தை. ஐயோ ஏன் வம்பா இது.
அப்பதான் இந்த குழந்தை வந்தது.
இந்த குழந்தை பிறந்தது.
சூரிய பகவான் உனக்கு.
நாரதா, அருணன் நினைத்தே உரைத்தான். தேவலோகத்திலிருந்து அழைப்பு வந்திருக்கிறேன் என்று உரைத்தான். நான் என்ன உரைத்தேன்? இந்த பாராகிய பிரபஞ்சம் எங்கும் ஒளி தருவது நமது கடமை. ஆகையால் அவர்கள் எதை வேணாலும் செய்யட்டும், நம்ம ஒளி தரணும், ரதத்தை பூட்டுனா நம்ம போலான்னு சொன்னேன். அவன் என்ன சொன்னா, சுவாமி நீங்கள் சென்று உலகிற்கெல்லாம் ஒளித்தாருங்கள், நான் சென்று வெற்றி மாலை மாலை வெற்றி மாலை சூடி வருகிறேன் என்று உரைத்தான்.
அருண
உரைத்தான். சரி, அவன் ஆசையான் கெடுப்பன் என்று அனுப்பி வைத்தேன். சென்றால் வெற்றி மாலையோடு திரும்பி வந்தான்.
எப்படி
அருணா, நீயும் அங்கே ஈனமளித்தவன், அங்க ஊனமளித்தவன். நீ சென்றால் தேவலோகத்தில் உன்னை சேர்த்திருப்பார்களா?
ஆ
நீ எப்படி சென்றால் உனக்கு எப்படி வெற்றி மாலை கிடைத்தது என்று கேட்டேன். சுவாமி, நான் இப்படியே செல்லவில்லை. எனது தாய் என்று நேரத்தில் கொடுத்தார்களே வரம், அந்த வரத்தை பயன்படுத்தி நினைத்த நேரத்தில் நினைத்த உருவம் எடுக்கக்கூடிய வரத்தை ஆற்றலை பயன்படுத்தி பெண்ணாக மாறினேன். முப்பத்தி ரெண்டு லட்சமும் பொருந்திய பெண்ணாக அழகு கன்னியாக சென்றேன். வெற்றி மாலை சூடினேன். இங்கு உங்களிடத்திலே வந்திருக்கிறேன் என்று உரைத்தான். நீ சொல்வதெல்லாம் நம்ப மாட்டேன், அந்த அழகை நான் பார்க்கணும்னு வந்தாலா பார்க்கணும்னு பார்க்க ஆயிரம் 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 கண்கள் வேண்டும்.
வேண்டும்.
ஆயிரம் நாமடித்த ஆதி சேரனாலும் அவளை அழகை வர்ணிக்கவே வர்ணிக்கவே முடியாது.
யோ அவர் ஆம்பளையா? அவருக்கு அந்த ஆசை கிடையாது. கொஞ்சம் உஷாராரு. இல்ல உன்ன மேய்ச்சிட்டு போட போறான்.
என்ன புடிச்சு பெறாரு? நான் யாரு?
அந்த நினைவெல்லாம் உன்னை பார்த்த உன்னை பார்த்த கூட அருண் அருண்
முட்டும் திறந்தவன். பச்சா பச்சா தேவேந்திரனுக்கு தான் சின்ன புத்தி. கல்லு மேல சேலையை போட்டு வச்சாலும் அது ஆனா பெண்ணா பாக்குறது
அது என்னுடைய பழக்கையா? அது விளக்குறாருங்க வந்து. உங்க யாரு கேட்டாங்க?
இதெல்லாம் தேவையா?
அது உங்களுடைய பழக்கம்.
சரி, அதெல்லாம் போகட்டும். நான் யார்? இந்த உலகிற்கெல்லாம் ஒளி தரக்கூடிய கடவுள். என் கரத்திலே குழந்தை இருந்தால் நான் எப்படி ஒளி தர முடியும்? இந்த உலகமெல்லாம் இருண்டு ஓடிவிடும்.
அதனால வெய் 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 இந்த குழந்தை காட்டு.
இதை பாருங்க,
பார்த்தாயா? முகமா குரங்கு முகம், உடலோ நர உடலாக இருக்கிறது.
குரங்கு முகம். ஏன் தெரியுமா?
ஏன்?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
என்னுடைய விருப்பத்திற்கும் அவனுடைய வெறுப்புக்கும் சேர்ந்து பிறந்ததால் முகமோ குரங்கு முகம், உடலோ நர உடல்.
விருப்பத்திற்கோ வெறுப்புக்கோ இந்த குழந்தைக்கு அழகான பெயர் சூட்ட வேண்டும்.
பெயர் சூட்ட வேண்டும்
உன்னுடைய விருப்பத்திற்கும் அவருடைய வெறுப்புக்கு பிறந்தது வீரவாளி.
அவளுடைய வெறுப்புக்கும்.
வாழ்க!
வீரவாளி, வீரவாளி.
வாழ்க!
உனக்கு அருணுக்கு பிறந்தது குழந்தையின் பெயர் சுக்கிரீவன்.
உண்மைதான். வாழ்க! வாழ்க!
சீரும் சிறப்பு குழந்தை வச்சிருங்க. நான் உலகத்தை சுத்தி வரேன்.
எங்க
யோ யோ, எங்க போறீங்க? என்ன இனிமேல் தான் உனக்கு வேலையா இருக்குது.
நாரதா,
வேலை இருக்கின்றது உனக்கு.
என்ன
என்ன தெரியுமா? இந்த குழந்தைகளை எடுத்து நாங்கள் இப்படியே சென்றால் தேவர்கள் எங்களை பார்த்து நகைக்க மாட்டார்களா?
தேவலோகம் சென்றால் உண்மை
அதனால் இந்த குழந்தையை எங்கு சேர்க்க வேண்டுமோ அந்த இடத்தில் சேர்த்து விடு.
உனக்கு தான் தெரியும்.
அந்த பக்குவம்.
ஆமா,
ஆமா, போடுமா, எல்லாம் உன்னாலதான் முடியும்.
இல்லை என்றால் எதுவுமே இல்லை.
சரி, நீங்க சென்று வாருங்க.
வரட்டுமா?
ஏமாத்திட்டு
வரட்டுமா? வந்த வேலை முடிஞ்சுதா?
நாராயண நாராயண. நான் எப்படிப்பட்டவன்? மண்ணாசையும் பெண்ணாசையும் பொன்னாசையும் மூன்று ஆசை அருமறுத்தவன். இவன் கொண்ட நேரத்தில் உலகத்தை சுற்றி வரக்கூடியவன். என்னுடைய கரத்தில் இந்த குழந்தை இருக்கு இருந்தால் என்னை என்ன நினைப்பார்கள்? இந்த குழந்தையை எங்கே சென்று சேர்த்தால் நாள் ஒரு மேனி பொழுதோடு வண்ணமாக வளரும் என்று எனக்கு தெரிகிறது. அதை பார்த்தாயாமா மதகமா மலை. அந்த மதகமா மலையே மதகமாரி சென்ற முனிவர் இருக்கின்றார். அவரிடம் ஒப்படைத்து விட்டால் இந்த குழந்தை சீரும் சிறப்பு வளர்ந்து விடுவார்கள். இப்போதே புறப்படுகிறேன். நமோ நாராயண நாராயண. மன்னன் போட்டு மாத்தா சரணி நாராயணா.
அறிவோ நாராயண.
தேவர்கள் துதிக்க.